ராகுல் காந்தி அவரோட அப்பா ராஜீவ் காந்தி என்ன சொன்னாரு? நான் பத்து ரூபா கொடுக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா ரெண்டு ரூபாய் தான் போய் மக்களுக்கு சேருது அப்படின்னு அவரே சொல்லிட்டு போயிட்டாரு. ஏன்னா அவரால முடியல அப்படின்ற தோல்வியை அவர் ஒத்துக்கிட்டார். இங்க இருக்கக்கூடிய ஆளும் கட்சியினரான திமுக என்ன பண்றாங்க? நிறைய உயர்த்தினீங்க, ஆனா ரெண்டு விஷயத்துல நீங்க கை வச்சிருக்க கூடாது. என்ன அந்த ரெண்டு விஷயம்? பால் விலை ஒண்ணு, பாலோட தரத்தை குறைச்சிட்டீங்க. அட்லீஸ்ட் ஸ்டிக்கர் ஒட்டினா கூட போய் தொலையுதுன்னு ஸ்டிக்கர் ஒட்டுங்கன்னு சொல்லி நல்லது மக்களுக்கு பண்ணா கூட பரவாயில்ல. ஆனா அங்கேருந்து வரக்கூடிய நல்ல காரியங்களை நீங்க வராம தடுக்கிறீங்களே. அந்த சோலார் பேனல் எங்க கூரை வீட்டுக்கு மேலயோ எங்க ஓட்டு வீட்டுக்கு மேலயோ எங்க தளத்துக்கு மேலயோ போட விடாம தடுக்கிறீங்களே லஞ்ச லாவண்யம் பண்ணி, அது எந்த விதத்துல நியாயம்? அவரு கொடுக்கக்கூடியத இந்த அரசு இங்க தடுக்குது. மூன்று முறை ஒரு அரசு மின்சார கட்டணத்தை ஏத்தி ஒரு படுகுழியில தள்ளியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிதான் ஏழை மக்கள் இந்த திமுக ஆட்சியில கஷ்டப்படுறாங்க. மக்களோட நிலத்தை தான் நீங்க எடுக்கிறீங்க. அப்ப மக்களுக்கு அதை எப்படி திருப்பி கொடுக்கணும்னு தானே நீங்க பார்க்கணும். ஏதாவது ஒரு விதத்துல அவங்களுடைய நில அபகரிப்ப பைசாவாகவோ ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு கொடுக்கணுமா இல்லையா? ஆனா அதை தாண்டி இவங்க என்ன பண்ணாங்கன்னா நாலு விவசாயிகளை குண்டா சட்டத்துல உள்ள போட்டாங்க. இது அடக்குமுறை இல்லைன்னு சொன்னா என்னன்னு சொல்லுவீங்க? இது வந்து ஸ்டாலின் ஆட்சி. திராவிட முன்னேற்ற கழகத்தை தாண்டி இது வந்து ஸ்டாலின் ஆட்சி. நாங்க ஏங்க போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் டாஸ்மாக மூடுங்க, இல்ல டாஸ்மாக்ல நிறைய பைசா வச்சு கொடுக்காதீங்கன்னு ஏன் சொல்றோம்? இருபத்தி நாலு மணி நேரமும் கிடைக்குதே சரக்கு எப்படி? அதை தான் நாங்க வந்து தப்புன்னு சொல்றோம். தயவு செய்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போடாதீங்க. இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டையா இருக்கட்டும், காங்கிரஸ் ஆண்டுட்டு இருந்த போதா இருக்கட்டும், இந்த மாதிரி மைக்ல மேடையில பேசிதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். மக்களுக்கு ஏதாவது பண்ணி கேள்விப்பட்டிருக்கோமா? அதுக்கு உதாரணம் ராகுல் காந்தி அவரோட அப்பா ராஜீவ் காந்தி என்ன சொன்னாரு? நான் பத்து ரூபா கொடுக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா ரெண்டு ரூபாய் தான் போய் மக்களுக்கு சேருது அப்படின்னு அவரே சொல்லிட்டு போயிட்டாரு. ஏன்னா அவரால முடியல அப்படின்ற தோல்வியை அவர் ஒத்துக்கிட்டாரு. ஆனா நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? பத்து ரூபானா பத்து ரூபாவும் மக்களுக்கு சேரக்கூடிய அளவில எல்லா திட்டங்களையும் வழி வகுத்து வச்சிருக்காரு. இப்ப ஏழை அப்படின்ற ஜாதி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மக்கள் பசியால வாடவே கூடாது அப்படின்னு கரீப் கல்யாண் யோஜனா, அதாவது நம்ம ரேஷன் கடையில நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அரிசி, தானியங்கள், பருப்பு எல்லாமே இந்த பட்ஜெட்ல பாத்தீங்க அப்படின்னா இன்னும் அஞ்சு வருஷமா இலவசமா கொடுக்க போறாரு. பெண்கள் இது வந்து நீங்க வந்து முக்கியமா கேட்டுக்கக்கூடிய விஷயம். கொரோனா காலகட்டத்துல கொடுத்தாங்க. ஏன்னா அந்த டைம்ல பணம் ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் தட்டுப்பாடா இருந்தது, கஷ்டமா இருந்தது, சம்பாதிக்கிறதுக்கு வாழ்வாதாரத்துக்கே கஷ்டமா இருந்தது. ஆனாலும் நம்ம எல்லாரும் மூன்று வேளை வயிறார சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த ரேஷன் கடையில போடக்கூடிய அரிசி பருப்பு தானியங்கள். ஆனா இந்த பட்ஜெட்ல என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் அஞ்சு வருஷத்துக்கும் உங்களுக்கெல்லாம் இலவசமா கொடுக்கறாங்க. அது மூலியமா ஒரு ஆயிரம் ரூபாய் சேமிக்கலாமா? ஆமாவா இல்லையா சொல்லுங்க? இது மிகப்பெரிய ஒரு திட்டம் அல்லவா? மக் அதாவது ஏழை மக்களை மனசுல வச்சிட்டு இருந்ததுனாலதான் இந்த திட்டத்தை அவரால் கொண்டு வர முடிஞ்சது. ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசு என்ன பண்ணுது? இங்க இருக்கக்கூடிய ஆளும் கட்சியினரான திமுக என்ன பண்றாங்க? நிறைய உயர்த்தினீங்க, ஆனா ரெண்டு விஷயத்துல நீங்க கை வச்சிருக்க கூடாது. ஆமாவா இல்லையா? என்ன அந்த ரெண்டு விஷயம்? பால் விலை ஒண்ணு, பாலோட தரத்தை குறைச்சிட்டீங்க. பிறந்த குழந்தையில இருந்து கர்ப்பிணி பெண்ல இருந்து ஒரு பெண் ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு ஒரு உயிர் கொடுக்கிற அந்த பெண்மணியில இருந்து வயசானவங்க வரைக்கும் பால் தரமா, சாப்பாடே இல்லைனாலும் அந்த பாலை குடிச்சு உயிர் வாழறவங்க எவ்வளவு பேர் இருக்கீங்க? இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த விலைய ஏத்தி அதோடைய தரத்தை கீழே தள்ளியிருக்காங்க இந்த திமுக அரசு. அது வந்து மக்கள் மேல கை வைக்கக்கூடிய ஒரு செயல் அல்லவா? அதை எப்படி இவங்களுக்கு பண்ணக்கூடிய தைரியம் வந்தது? இதுக்காக நம்மளே போராட்டம் நடத்தியிருக்கோம், ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம், நம்ம தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் வழிகாட்டுதலின் படி. சரி, இதை பத்தி நம்ம நிறைய பேசிட்டு இருக்கோம். இந்த ஊழல் நடந்துட்டு இருக்கு, சரி பண்ணிட்டு இருக்கோம், சரி பண்ணிடுவோம். பிஜேபி கண்டிப்பா இதுக்கு ஒரு இது கொடுக்கும்னு வச்சுக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயங்க, இப்பெல்லாம் நல்லா லைட் எல்லாம் நல்லா ஜெகஜோதியா எரியுது, நல்லா தான் இருக்கு பார்க்க. ஆனா கரண்ட் பில் என்ன வரும்னு தெரியாது. மூன்று முறை ஒரு அரசு, இந்த அரசை நம்ம என்னன்னு சொல்லி திட்டுறது, திட்டுறதுக்கு கூட வார்த்தை முடிஞ்சு போச்சுங்க. அந்த அளவுக்கு மக்களை இவங்க மின்சார கட்டணத்தை ஏத்தி ஒரு படுகுழியில, ஒரு இருட்டு அறையில, ஒரு இருட்டு இடத்துல தள்ளியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். மூணு, அதாவது நீங்க என்ன சொன்னீங்க, உங்க வாக்குறுதி என்ன கொடுத்தீங்க? மாதம் ஒரு முறை மின் கட்டணம் அப்படின்னு சொன்னீங்க. பொதுமக்கள் தயவு செஞ்சு காதுல வாங்கிக்கோங்க. மாதம் ஒரு முறை மின் கட்டணம் அமல்படுத்தினாங்களா? மூணு வருஷத்துக்கு மேல ஆக போகுதுங்க. இந்த ஆட்சி முடியும் போது அமல்படுத்துவாங்களா, இல்ல அமல்படுத்தாமலே போயிட்டு திருப்பி ஓட்டு கேட்க வருவாங்களா இந்த பெரம்பூர் தொகுதிக்கு சொல்லுங்க. ஆனா அதுக்கு மாறாக சரி அதுதான் நீங்க பண்ணல, ஆனா மூன்று முறை நீங்க வந்து விலையை உயர்த்திருக்கீங்களே, என்ன நியாயம்? மக்கள் நீங்க தான் கேட்கணும், சிந்திக்கணும்.
சரி, நீங்க வந்து மின்சாரத்தை உயர்த்திட்டீங்க. ஐயா சொன்னாரு சோலார் பேனல் நம்ம கூரைக்கு மேல சோலார் பேனலை போடலாம், அதன் மூலியமாக முன்னூறு யூனிட் வந்து மத்திய அரசு இலவசமா மின்சாரம் கொடுக்குது. எவ்வளவு பேரால அந்த திட்டத்தை பயனடைய முடியுது? அந்த திட்டம் இருக்குங்க, ஆனா அந்த திட்டத்தை நீங்க போய் வாங்கணும் அப்படின்னா என்ன பண்றாங்க இங்க இருக்கக்கூடிய அரசு? லஞ்சம் வாங்காம இந்த திட்டத்தை நீங்க அமல்படுத்தவே முடியாது. அந்த லஞ்சம் கொடுக்கறதுக்கு நீங்க கரண்ட் பில்லு கட்டிடலாம், அந்த அளவுக்கு லஞ்சம் கேக்குறாங்க. அப்ப மத்தியில இருந்து கொடுக்கக்கூடிய மோடிஜி அவர்கள் அவரு கொடுக்கக்கூடியத இந்த அரசு இங்க தடுக்குது. அட்லீஸ்ட் ஸ்டிக்கர் ஒட்டினா கூட போய் தொலையுதுன்னு ஸ்டிக்கர் ஒட்டுங்கன்னு சொல்லி நல்லது மக்களுக்கு பண்ணா கூட பரவாயில்ல. ஆனா அங்கேருந்து வரக்கூடிய நல்ல காரியங்களை நீங்க வராம தடுக்கிறீங்களே. அந்த சோலார் பேனல் எங்க கூரை வீட்டுக்கு மேலேயோ எங்க ஓட்டு வீட்டுக்கு மேலேயோ எங்க தளத்துக்கு மேலேயோ போட விடாம தடுக்கிறீங்களே லஞ்ச லாவண்யம் பண்ணி, அது எந்த விதத்துல நியாயம்? இப்படிதான் ஏழை மக்கள் இந்த திமுக ஆட்சியில கஷ்டப்படுறாங்க. இது உண்மை இல்லைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா இது உண்மை இல்லைன்னு? இது உண்மை. ரெண்டாவது விவசாயி என்னோட தான் ஜாதி, அது ரெண்டாவது ஜாதின்னு சொல்றாருல நம்ம மோடி அவர்கள். என்ன பண்ணல விவசாயிகளுக்கு? ஐயா சொன்ன மாதிரி ஆறாயிரம் ரூபாய் அவங்க அக்கௌண்ட்டுக்கே வருதுங்க. நார்மலா கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணும்? கம்பெனிக்கு கொடுக்கும் சப்சிடி, அதாவது மானியம் எல்லாம் கம்பெனிக்கு கொடுக்கும். இல்ல கவர்மெண்ட் ரிலேட்டடா ஏதாவது ஒரு அமைப்பு இருந்தா அவங்க மூலியமா நம்ம போய் வாங்கிக்கணும். ஆனா நேரடியாக மக்களுக்கு கொடுக்கக்கூடிய மானியம் கொடுக்கக்கூடிய ஒரே அரசு, ஒரே கட்சி, ஒரே பிரதமர் நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். நம்மளால கனவு கூட நினைச்சு பார்க்க முடிஞ்சுதா இதெல்லாம்? ஆனா நினைச்சார் ஒருத்தர், அம்பேத்கர் அப்படின்றவர், அதை எல்லாத்தையும் இப்ப அமல்படுத்திட்டு இருக்காரு. திருக்குறள்ல திருவள்ளுவர் இந்த மாதிரி பல பதிப்புல எழுதியிருக்காரு. அதை எல்லாத்தையும் இப்ப செயல்முறைப்படுத்திட்டு இருக்கிறவர் நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். சோ இந்த விவசாயத்துல, அதாவது அவங்க வந்து விவசாயினா விவசாயியா மட்டும் இருக்க சொல்லலைங்க, விவசாயம் மூலியமா நீங்க தொழிலதிபருக்கு கூட ஆகலாம் அப்படின்னு அதுக்கும் மானியம் கொடுக்கறாங்க. இவ்வளவு பண்றாங்களே மத்திய அரசு, இங்க இவங்க என்ன பண்ணாங்க? ஒரே ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? பல உதாரணங்கள் இருக்கு விவசாயிகளுக்கும் இந்த அரசு எதிரான அரசு அப்படின்னு. ஒரு உதாரணம் எடுத்துட்டீங்கன்னா, திருவண்ணாமலை பக்கத்துல செய்யாறு இருக்குல்ல, அங்க சிப்காட் வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நில அபகரிப்பு பண்ணாங்க. இதே பாரதிய ஜனதா கட்சியில நம்ம எட்டு வழி சாலை போடணும், நிலத்தெல்லாம் அபகரிக்க கூடாதுன்னு மக்களுக்கு எதிராக போராட்டம் பண்ற மாதிரி ஒரு டிராமாவை போட்டாங்க இந்த திமுக அரசு. அப்ப அவங்க ஆட்சியில அப்ப இல்ல. ஆனா அதே இடத்துல சிப்காட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நில அபகரிப்பு மக்கள் கிட்ட இருந்து பண்ணி விவசாயிகள் கிட்ட இருந்து பண்ணாங்க. சரி, ஓகே, அங்க வந்து ஒரு இண்டஸ்ட்ரி வருது அதனால பண்றாங்கன்னே கூட ஒரு விதத்துல வச்சுக்கலாங்க. மக்களோட நிலத்தை தான் நீங்க எடுக்கிறீங்க, அப்ப மக்களுக்கு அது எப்படி திருப்பி கொடுக்கணும்னு தானே நீங்க பார்க்கணும். ஆமாவா இல்லையா? ஏதாவது ஒரு விதத்துல அவங்களுடைய நில அபகரிப்பை பைசாவாகவோ ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு கொடுக்கணுமா இல்லையா? ஆனா அதை தாண்டி இவங்க என்ன பண்ணாங்கன்னா நாலு விவசாயிகளை குண்டா சட்டத்துல உள்ள போட்டாங்க. இது அடக்குமுறை இல்லைன்னு சொன்னா என்னன்னு சொல்லுவீங்க? இப்படிதான் ஒரு ஆளும் கட்சியினரான ஒரு அரசு இங்க நடந்துட்டு இருக்கு. இது வந்து ஸ்டாலின் ஆட்சி. திராவிட முன்னேற்ற கழகத்தை தாண்டி இது வந்து ஸ்டாலின் ஆட்சி. இந்த ஆட்சியில என்ன நடக்குது? விவசாயிகளுக்கு இந்த நிலைமைங்க. நாலு பேரை குண்டாஸ்ல போட்டாங்க. கடைசியில ஒருத்தரை குண்டாஸ்ல இன்னும் ரொம்ப நாள் போட்டு அதுக்கப்புறம் தான் வெளியில வந்தார். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு இங்க. மூணாவதா பாத்தீங்க அப்படின்னா இளைஞர்கள். நான் மகளிருக்கு கடைசியா வரேன். ஏன்னா அந்த அது வந்து மோடிஜி அவர்கள் பண்ணதும் நிறைய இருக்கு, இங்க இருக்கக்கூடிய சிஎம் அவர்கள் நம்மளுக்கு எதிராக என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றதுக்கும் நிறைய இருக்கு. இளைஞர்கள், விவேகானந்தரே சொல்லிட்டு போயிட்டாரு, இளைஞர்கள் எவ்வளவு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. மோடிஜி அவர்கள் இளைஞர்கள் தான் எதிர்காலம் அப்படின்னு நிறைய சலுகைகள் கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது நீங்க படிக்க ஆரம்பிக்கும் போதுல இருந்து ஸ்காலர்ஷிப்ல ஆரம்பிச்சு ஊக்கத்தொகை நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப அதாவது இப்ப எல்லாருமே எப்படின்னா காலேஜ் போறீங்க, நீங்க அது வந்து டிப்ளமாவாக இருந்தாலும் சரி, அதாவது தொழில் பழகுனர் ட்ரைனிங்னு பயிற்சின்னு சொல்றாங்களே, ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங், அந்த மாதிரியாக இருந்தாலும் சரி, இல்ல நீங்க வந்து ஒரு பிஎஸ்சி படிக்கிறீங்க, லா படிக்கிறீங்க, ஏதோ ஒரு இடத்துல நீங்க வந்து படிக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, படிப்பு அப்படின்றது என்ன? இந்த புக்கில் இந்த மாதிரி பேப்பர்ல இருக்கக்கூடியதை நம்ம மனசுல எடுத்துக்கிறோம், அது மூலியமா நம்மளுக்கு அறிவு வருது, அதை நம்ம எடுத்து படிச்சு நாளைக்கு வேலைக்கு போய் அதை வந்து நம்ம செயல்முறைப்படுத்துறோம். ஆனா படிக்கும் போதே நீங்க ஒரு ஒரு வருஷம் படிக்கிறீங்கன்னா ரெண்டு மாசம் நீங்க இன்டர்ன்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு என்ன படிக்கிறீங்களோ அப்பயே நீங்க அதை செயல்முறை நடைமுறைப்படுத்தலாம், கம்பெனிஸ்ல போய் நீங்க அதை நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இருக்கக்கூடிய மத்திய அரசு கிட்டத்தட்ட ஐநூறு கம்பெனிகளுக்கு மேல, அதாவது இது எதுவுமே கவர்மெண்ட் கம்பெனிஸ் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. கவர்மெண்ட் கம்பெனியை தாண்டி பிரைவேட் கம்பெனிஸ் ஒரு ஐநூறு கம்பெனிக்கு மேல அந்த இன்டர்ன்ஷிப்புக்கு ஆறாயிரம் ரூபாய் இந்த பட்ஜெட்ல ஒதுக்கி இருக்காங்க.
அது வந்து உங்க பையனோ பொண்ணோ போய் இன்டர்ன்ஷிப் பண்ணா ஒரு கம்பெனில அவங்களுக்கு அந்த பைசா கிடைக்கும். இது மூலியமா ரெண்டு பெனிஃபிட் ஆகுதா? நம்ம வேலை வாய்ப்பும் அதிகரிக்குதா? அதே சமயம் அந்த கம்பெனியில இருக்கிறவங்களுக்கும் பலு குறையுதுங்களா? இது மூலியமா யங்ஸ்டர்ஸ்க்கும் நம்ம வந்து இன்டர்ன்ஷிப் படிக்கும் போதே நம்மளுக்கு பைசா வருது, அதுவும் கவர்மெண்ட் கொடுக்குது, மோடிஜி அரசு கொடுக்குது அப்படின்ற நம்பிக்கையை உருவாக்குது. ரெண்டாவது, இது வந்து இது வந்து நீங்க வந்து பட்டப்படிப்பு படிச்சா மட்டும்தான் கிடையாதுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொழில் பழகுனர் பயிற்சி, அதாவது ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங்க்கும் இந்த இன்டர்ன்ஷிப் இந்த ஆறாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது முதல் முறையாங்க இந்த இந்த திட்டம் வந்து இது வரைக்கும் இந்தியால பண்ணதே கிடையவே கிடையாதுங்க. நான் வந்து யூஎஸ்ல யூகேலலாம் இதை கேள்விப்பட்டிருக்கேன். படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்க, இல்ல வேலைக்கு போகணும் அப்படின்ற ஊக்கத்தொகை வந்து கொடுப்பாங்க அங்கெல்லாம். ஏன்னா அவங்கெல்லாம் என்ன சொல்லிக்கிறாங்க, அவங்க வளர்ந்த நாடு, நாங்க அதனால கொடுக்குறோம், எங்க இளைஞர்களை வந்து நாங்க ஒரு கெட்ட வழியில அவங்க போயிடக்கூடாது, அவங்க மன ஆறுதலுக்காக அவங்க வேலை கிடைக்கிற வரைக்கும் ஒரு ஊக்கத்தொகை கொடுக்குறோம்னு சொல்றாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய மோடிஜி அரசு என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய், கிட்டத்தட்ட ஒரு கோடி இளைஞர்களுக்கு மேல அந்த ஊக்கத்தொகை கொடுக்கறாங்க. இது வந்து இதுக்கும் சம்பளத்துக்கும் சம்பந்தமே கிடையாது, குழப்பிக்காதீங்க. சம்பளம் தனியா வரும், அதே சமயம் பதினஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கு வருஷத்துல வரும். அதை மூணு விதமா பிரிச்சு கொடுக்கறாங்க, ஐயாயிரம் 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 ரூபாவா கொடுக்கறாங்க. இது வந்து இன்சென்டிவ் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி கொடுக்கறாங்க. இது மூலியமா கவர்மெண்ட் கொடுக்குதுங்க, இதுவும் பிரைவேட் செக்டார்லயும் கொடுக்குது. கவர்மெண்ட்ல வேலை செய்யறவங்களுக்கு மட்டும் கொடுக்கல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. தனியார் நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடிய இளைஞர்கள், முதல் முறையா வேலையில சேரக்கூடிய இளைஞர்களுக்கு இது கொடுக்குது. இங்க யாராவது இளைஞர்கள் இருந்தா தயவு செஞ்சு காது கொடுத்து கேளுங்க. உங்களுக்கு ஊக்கத்தொகையாக பதினைந்தாயிரம் ரூபாய் இந்த பாஜக அரசு கொடுக்குது, மோடிஜி அவர்கள் கொடுக்கிறாரு. அதுவும் ஐயாயிரம் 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 ரூபாயாக மூன்று தவணையாக கொடுக்கிறார். இன்னொரு ஒரு டிமாண்டும் வைக்கிறாங்க. அதாவது வேலை செய்யறவங்க ஒருத்தர், வேலை கொடுக்கறவங்க ஒருத்தர். ரெண்டு வருஷம் நீ அந்த எம்ப்ளாயி, அதாவது வேலை செய்யறவரை வேலையை விட்டு தூக்க முடியாது, அன்லெஸ் அண்ட் அதர்வைஸ் எமர்ஜென்சியா ஏதாவது ஒரு கேஸ், அவர் ஏதாவது ஒரு கையாடல் பண்ணிட்டார், ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாருன்ற இல்லாம நீங்க தூக்க முடியாது. அதுக்கும் நீங்க கவர்மெண்ட்டுக்கு பதில் சொல்லி ஆகணும். இதெல்லாம் எங்க நீங்க பார்க்க முடியுங்க?
தனிய தனி நபருக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு அரசு நம்ம பாரதிய ஜனதா கட்சி தான். அதுவும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால மட்டும்தான் இந்த மாதிரி யோசிக்க முடியும், சிந்திக்க முடியும். இவ்வளோ பண்றாங்க, தலையாட்டுறாரு ஒரு அண்ணன். அதை தாண்டி இங்க நம்ம இளைஞர்கள்லாம் எப்படி இருக்காங்க? நான் நல்லா இருக்கிற இளைஞர்களை பத்தி எதுவுமே சொல்லலைங்க. நல்லா இருங்க, தயவு செஞ்சு சொல் பேச்சு கேட்டோ சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரியோ மாறிடாதீங்க. நல்லவர்களாகவே இருங்க. உங்களுக்கும் நல்லது, வீட்டுக்கும் நல்லதா இருங்க, நாட்டுக்கும் நல்லதா இருங்க. சரிங்களா? உங்களை பார்த்து நாலு பேர் உயரணும், உதாரணமாக இருக்க வேண்டும். ஆனா இந்த திமுக ஆட்சியில என்ன நடக்குது? போதை புழக்கம் ஜாஸ்தி ஆயிருக்கா? இளைஞர்கள் போதை புழக்கத்தினால அடிமையா இருக்காங்களா? அந்த பாட்டியம்மா சொல்றாங்க, இப்படின்னு கை காமிக்கிறாங்க. தண்ணி குடிக்கிறது வெறும் அந்த வாட்டர் பாட்டில் தண்ணி இல்ல, தெரியுது தெரியுது, ஆஹ் அதுதான் அதுதான் அதுவான், இது இல்ல அதுன்றாங்க. டாஸ்மாக்ல போய் பிளாக்லயும் ஒயிட்லயும் வாங்கி குடிக்கிறது அதிகரிச்சிருக்கா? நாங்க ஏங்க போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் டாஸ்மாக மூடுங்க, இல்ல டாஸ்மாக்ல நிறைய பைசா வச்சு கொடுக்காதீங்கன்னு ஏன் சொல்றோம்? இருபத்தி நாலு மணி நேரமும் கிடைக்குதே சரக்கு, எப்படி? அதை தான் நாங்க வந்து தப்புன்னு சொல்றோம். அப்ப என்ன புழக்கம் ஜாஸ்தி ஆகுதுங்களா? அதனால மக்கள் எப்ப வேணாலும் இது கிடைக்கும் அப்படின்னு இன்னும் அவங்களுடைய பழக்கம் ஜாஸ்தி ஆகுதா? இதை தான் வேணான்னு சொல்றோம். அதே சமயம் இப்ப தமிழ்நாடு கள்ளச்சாராயத்துக்கும் ஒரு உதாரணமா ஆயிடுச்சு. கள்ளச்சாராயத்தை அருந்தி அறுபது பேர் இறந்து போயிட்டாங்க. இது வரைக்கும் அங்க போய் நம்மளுடைய முதலமைச்சர் அவர் போய் பார்க்கவே இல்லை. அதுக்கு பல கதைகள் பல காரணங்கள் சொன்னாங்க. இந்த போதையும் இந்த சாராயமும் அதிகரிக்கிறதுனால என்ன நடக்குது? கொலையும் கொள்ளையும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்ப கொலை பண்றவங்க, கொலை அடிக்கிறவங்க எல்லாருமே பதினெட்டு வயசு இளைஞர்கள், அதுக்கும் கீழே இருக்கிற இளைஞர்களாக மாறிட்டாங்க. அப்ப இது நம்ம சிந்திச்சு பார்க்க வேண்டிய நேரம் மக்களே. நம்ம வீட்டுல இன்னைக்கு இது நடக்காம இருக்கலாம், நம்ம தெருவுல ஒரு வீட்டுல நடந்திருக்கும், நாளைக்கு அது நம்ம வீட்டுக்கு வராதுன்னு என்ன நிச்சயம்? கண்டிப்பா நம்ம இதை சிந்திக்கணும். இந்த மாதிரி தமிழ்நாடு போதை கலாச்சாரம், அதனாலதான் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தார், ட்ரக் மாஃபியா கழகம் அப்படின்னு சொல்லிட்டு.
திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி மாறிட்டு இருக்கு? ட்ரக் மாஃபியா கழகமாக மாறிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. இளைஞர்களுடைய கதி என்னன்னு தெரியல, ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த நிலைமையை மாத்தியே ஆகணும் நம்ம. என்னங்க இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குங்க, நாங்க என்னங்க பண்றதுன்னு கேக்குறீங்களா? ஐயா அப்படிதானே கேக்குறீங்க, அப்படிதானே நினைக்கிறீங்க? கவலையே படாதீங்க. இப்ப உள்ளாட்சி தேர்தல் வருது கூடிய சீக்கிரம். அதுல நம்மளுடைய தலையெழுத்தை மாத்தணும், நம்மளுடைய அடுத்த தர தலைமுறையினுடைய தலையெழுத்தை மாத்தணும் அப்படின்னா அதுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடுங்க. தயவு செய்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போடாதீங்க. அப்பயாவது நம்ம சுதாரிக்கணும்.